வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம், TAMIL NANBAN YouTube சேனல்லேருந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனலில் பொதுவான விஷயங்கள், என்டர்டெயின்மெண்ட்டு, கொஞ்சம் சார்ந்த காமெடி, அரசியல், வாழ்க்கைக்கு தேவையான நல்ல உபதேசங்கள், இந்த மாதிரி நிறைய நல்ல தகவல்களை இனிமேல் வரும் காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக போடலாங்கிற எண்ணத்தில் இருக்கிறோம். அதனால் நம்ம சேனலை முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அந்த ஆளுங்கிற பட்டனை அழுத்திக்கிட்டு உள்ளே வாங்க, சேனலுக்குள்ளே போவோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, வீட்டில் எனக்கு ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் ஒரு அழகான தோட்டத்தில் எனக்கு ரொம்ப நாளாக அந்த கோழியெல்லாம் நிறைய வளர்க்கணும், தோட்டம் முழுக்க கோழி வளர்க்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. அப்படி நினச்சி தான் கொண்டு வந்தேன். இந்த இங்கே நிற்கிறதெல்லாம் நம்மளோட கோழி தான். இந்த சேவல் ஒன்று என் பையன் மாதிரி ரொம்ப பாசமாக வளர்க்குறேன். இந்த கிண்ணி கோழி ரொம்ப செல்லமான கோழிங்க. கூண்டு, இந்த கூண்டு வந்து 12,000 ரூபா செலவு பண்ணி இந்த கூண்டு வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப ராசியான கூண்டும் கூட நல்லா தான் போயிட்டு இருந்தது. இந்த அதுக்கு பாதுகாப்புக்கு ரெண்டு நாய். அது எதுக்கு அப்படின்னா பின்ன வர வர சொல்கிறேன். நம்ம கோழி வளர்க்குறதுக்கு ஒரு 4-5 வகையான இடைஞ்சல் நிறையா இருக்கும். அதை சமாளிக்கிறதுக்கு உண்டான என்ன வழிங்கிறத பற்றி தான் இப்போ பேச போகிறோம். முதல்ல நம்ம கோழி வளர்க்க ஆசைப்பட்டுட்டோம் அப்படின்னாலே அக்கம் பக்கம் உள்ளவங்க நமக்கு எதிரி ஆயிடுவாங்க. இது என்ன அவங்களுடைய மென்டாலிட்டி என்னென்னா, பொதுவாக இப்போ மக்கள் நினைக்கிறது இந்த உலகம் நமக்கானது மட்டும்தான், நம்ம மட்டும்தான் ஆள பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் இருக்காங்க. அதால் வந்து தான் அந்த எண்ணம் வருது. இந்த உயிரினங்கள் மேலே வந்து எந்த விதமான பாசமும் இல்லாத உலகத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி தோணுது. அது அப்படி இல்லை. நம்ம பொதுவாக உயிர்கள், இந்த உலகம் மனிதர்களுக்கானது மட்டும் அல்ல, எல்லா உயிரினங்களுக்கும் இந்த உலகம் பொதுவானது. அப்படி பார்க்கும்போது ஆடு, மாடு, கோழி இதெல்லாம் வளர்ந்து அந்த காலத்திலலாம் வளர்த்தவங்க தானே. ஆனாலும் இப்போ உள்ள மக்களுக்கு இந்த கோழியெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. அதால் அப்படி அது ஒரு முதல் எதிரி. அந்த அண்டை வீட்டுக்காரங்க முதல் நமக்கு ஒரு பிரச்சனை கோழி வளர்க்குறதுல ஒன்று. அடுத்தது நாய்ங்க பிரச்சனை. இந்த நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற நாய்ங்க இருக்குதுங்களா, அதுங்க வந்து தினம் கொஞ்சம் அசந்தம்னா கோழியை பிடிச்சிட்டு ஓடி போகும். அதால் அதுங்கள்ட்ட இருந்து நம்ம கோழியை காப்பாற்றுறது ரொம்ப சிரமம். அந்த அந்த ஒரு அடிப்படையில் தான் அந்த கோழியை எப்படியாவது அதுங்கள்ட்டேருந்து பார்க்கணுன்னா என்ன வழி அப்படிங்கும்போது தான் நம்ம வீட்டில் ரெண்டு நாய் வளர்த்தோம்னா அதையும் இந்த கோழிகளோடு சேர்த்து வளர்த்தோம்னா அது நம்ம கோழிகளையும் சாப்பிடாது, அதே நம்ம சமயத்தில் நம்ம கோழிகளுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி ஒத்த நாயாக வளர்க்கப்படாது. ஒத்த நாயாக வளர்த்தோம்னா அதுங்க 2-3 நாயை சேர்ந்து வரும்போது இது பயந்து ஓடுறதுக்கு உண்டு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் அது கூட ஒரு துணைக்கு ரெண்டு நாயாக சேர்த்து வளர்த்தோம்னா, அந்த கோழிகளோடு சேர்த்து வளர்த்தோம்னா பின்னாடி நம்ம கோழிகளுக்கு அது ஒரு நல்ல பாதுகாப்பு. இது வந்து ஒரு இந்த கலப்பின கருப்பு கோழி நல்லா இருக்குது. அது சேவல் ரொம்ப அருமையான ஆள். இந்த கிண்ணி கோழி பயங்கர சவுண்டு. நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா இந்த கோழிகளுக்கு, மற்ற கோழிகளுக்கு அது ஒரு நல்ல பாதுகாப்பு. எந்த நாய் வந்தாலோ இல்லை மற்ற எந்த உயிரினங்கள் வந்தாலோ அந்த சவுண்டை போட்டு ஒரு எச்சரிக்கை கொடுக்கும். ரொம்ப அந்த விஷயத்தில் அருமையான விஷயம் இந்த கிண்ணி கோழி. கிண்ணி கோழி வந்து ஒரு கோழி ஒன்று 150 முட்டை வரைக்கும் இடும்.
அது எப்படின்னா கூண்டுக்குள்ளே இடாது, ஏதாவது ஒரு மறைவான இடம், நம்ம தோட்டத்துக்குள்ளேயே வேலி கீழி போட்டிருந்தோம்னா நம்ம தோட்டத்தை தாண்டாமல் நம்ம தோட்டத்துக்குள்ளேயே அந்த முட்டைகளை இடும். 180 முட்டைகள் வரைக்கும் இடும். இதில் என்ன ஒரு விஷயம், அது இடுற முட்டைகளை நம்ம எடுக்கிறது தெரியப்படாது. ஒரு 20 முட்டை இடுது அப்படின்னா அதில் ஒரு 5 முட்டை எடுக்கணும், இல்லை ஒரு 10 முட்டை எடுக்கணும். மீதி முட்டை அங்கேயே இருக்கணும். அதில் முடிஞ்ச வரைக்கும் கைப்படாமல் எடுக்கணும். அப்படி எடுத்தோம்னா அது கண்டினியூவாக அந்த இடத்துல முட்டை இடும். நம்ம அதை பின்னாடி அதை பயன்படுத்திக்கலாம். ஒரு நல்ல அருமையாக இருக்கும். இந்த ரெண்டு நாயும் ரொம்ப சேட்டைக்காரனுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. அதே மாதிரி என் வீட்டில் இருக்கிற கோழி எல்லாமே ரொம்ப பாசமான கோழிங்க. நமக்கெல்லாம் அது பயப்படாது. நல்லா கிட்ட வரும், மடியில் படுக்கும், தட்டில் சாப்பிடும். இந்த கோழி அந்த நாய் எல்லாமே ரொம்ப அந்யோன்யமாக, ரொம்ப பிரியமாக, பாசமாக இருப்பாங்க. என்கிட்ட நான் தோட்டத்துக்கு போய் நான் வந்து ஏதோ மாட்டை அவுத்துட்டு மேய்க்கிற மாதிரி தான் அந்த கோழிகளை மேய்ச்சிக்கிட்டு இருப்பேன். எல்லா நேரமும் திறந்துட மாட்டேன். எனக்கு ஆபத்து இல்லாத அது ஒரு சேஃப்டியாக இருக்கிறப்ப தான் திறந்து விடுவேன். அந்த மாதிரி ரொம்ப பாதுகாப்பாக தான் வளர்த்துக்கிட்டு வந்தேன். நான் இருந்த வரைக்கும் சிறப்பாக தான் போயிட்டு இருந்து இப்போ நான் வெளிநாடு வந்துட்டேன். கோழிகளோட நிலைமையை நான் பின்னாடி வர வர சொல்லிகிட்டே வரேன். இந்த தோட்டத்தில் வந்து இந்த கோழிகளை நான் வந்து பாதுகாக்கிறது இன்னும் ஒரு பிரச்சனை என்னென்னா கீரி. இந்த கீரி பிரச்சனை இருக்குது பாருங்கள். இந்த ஒருத்தர் மாட்டியிருக்காரு பாருங்கள். இந்த கீரி பிரச்சனை பெரிய பிரச்சனை. கோழி குஞ்சுகளை லபக்கு லபக்குன்னு தூக்கிறோம். இதுக்காகவே இவங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு கூண்டு ஒன்று ஆர்டர் பண்ணி என் தோட்டத்திலேயே ஒரு வச்சுட்டேன். ஒரு கருவாட்டை ஒன்று குத்தி வச்சுட்டேன். அதில் மாட்டினவர் தான் இவர். ரொம்ப சேட்டைக்காரர். எத்தனை கோழியை பிடிச்சாருன்னு தெரில. இவரை இப்போ இன்றைக்கி கூண்டில் பார்த்துட்டு என் கோழிங்கெல்லாம் ரொம்ப சுற்றி நின்று பார்ப்பாங்க. சத்தம் போடுறாரு.
போடா கிட்ட போடா கொல்லடா.
கோழிகள்லாம் சுற்றி நின்று பார்த்தாங்க அந்த கீரியை. அது எல்லா உயிரினமும் நேசிக்க வேண்டியவன் தான். இருந்தாலும் நம்ம வளர்க்குற உயிரினம் நம்ம கண்ணு முன்னாடியே பறி போகுது, உயிர் போகுது அப்படிங்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குல்ல. அந்த வகையில் தான் அந்த கீரியை பிடிச்சி முடிஞ்ச வரைக்கும் நம்ம தூரமாக எங்கேயாவது கொண்டு விட்டுருவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் பிடிச்சி வச்சுருந்தோம். ஆனால் வீட்டில் கொண்டு வச்சுருந்தோம். அது கூண்டை அறுத்துக்கிட்டு வீட்டில் இருந்து ஓடியும் போச்சு அந்த கீரி. அது கடைசியில் தோட்டத்தை விட்டு வீட்டுக்கு கொண்டு போய் வீட்டில் இருந்து கீரி தப்பிச்சு ஓடிருச்சு. அது பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இந்த கீரிக்கிட்டேருந்து பாதுகாக்கிறதுக்கு அந்த ஒரு ஐடியா, ஒரு 4 நம்ம கோழி வளர்க்குறோம் அப்படின்னா 4 பக்கமும் கூண்டை வச்சு அந்த கூண்டில் ஏதாவது ஒரு கருவாடை ஏதாவது குத்தி வச்சிட்டோம்னா கண்டிப்பாக கீரி மாட்டும். மாட்டும் போது நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதை இடம் மாற்றி எங்கேயாவது விடலாம். இல்லை அதை பொதுவாக கொல்றது பாவமான செயல், அதை கொல்ல நமக்கு மனசு வராது. சில பேர் கேட்பாங்க, வைத்தியத்துக்கு கேட்பாங்க. அந்த கீரி வந்து நல்ல ஒரு வைத்தியத்துக்கும் கேட்பாங்க, அப்படியும் கொடுக்கலாம். ஓகே நண்பர்களே, கோழியை பற்றி இன்றைக்கி பார்த்தோம். மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை.